ஆக தேர்தல் ஆணையத்தின் மீதாக பழி போடுவது என்பது தேர்தலுக்கு முன்பாகவே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம். நேற்று பிரதமர் மோடி அவர்களை மாநிலத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் 28 பைசா என்று அழைப்போம் என்று இருக்கிறார். தமிழகத்தினுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என பார்ப்பவர் பிரதமர் மோடி. கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்குடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை ட்ரக் Udhayanidhi என்று அழைக்கலாமா? இந்திய அலையன்ஸ் முழுக்க முழுக்க இந்த நாட்டிற்கு எதிராக தங்களுடைய சுயநலத்திற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலே முதல் கட்ட தேர்தல் பட்டியலேயே நம்முடைய மாநிலம் வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய தேதி அறிவிப்பில் கூட காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சிகள் ஒரு அரசியலை பார்க்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், அது தேர்தல் ஆணையமாகட்டும், உச்ச நீதிமன்றமாகட்டும், மற்ற நீதிமன்றங்கள் ஆகட்டும், அத்தனை பேருக்கும் ஒரு சமமான பொறுப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய தேதியை தெரிந்து கொண்டு பிரதமர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால், நம்மளுக்கு பின்னால தேர்தல் நடத்துகின்ற கேரள மாநிலத்திற்கு கூட எப்போதெல்லாம் தமிழகத்துக்கு வருகிறாரோ கேரளாவும் போறார். அப்ப அதை எந்த கணக்கில் இவங்க வைப்பாங்க? ஆக தேர்தல் ஆணையத்தின் மீதாக பழி போடுவது என்பது தேர்தலுக்கு முன்பாகவே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம். நேற்று பிரதமர் மோடி அவர்களை மாநிலத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் 28 பைசா என்று அழைப்போம் என்று இருக்கிறார். யூபிஏ அரசாங்கத்தின் போது 10 ஆண்டுகளாக கூட்டணியிலே நீங்கள் ஆட்சி செய்திருக்கும் போது கொடுத்த தொகையை விட தமிழகத்திற்கு பல மடங்கு அதிகமாக கொடுத்தவர் பிரதமர் மோடி அவர்கள். இங்கு கிடைக்கின்ற வரி வருவாயை மற்ற மாநிலங்களுக்கு இருக்கின்ற அதே விகிதாச்சாரப்படிதான் நம்மளுக்கும் தமிழகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி தமிழகத்திற்கென்று சிறப்பு திட்டங்கள் BJP ஆட்சி செய்கின்ற மாநிலங்களை விட அதிகமாக தமிழகத்திற்கு மத்திய அரசு, மோடியுடைய அரசு செய்திருக்கிறது. 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தாங்க, பக்கத்துல கர்நாடகாவுக்கு கொடுக்கல.
டிஃபென்ஸ் காரிடார் யூபிக்கு கொடுத்தாங்க. யூபிக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரால கவர்மெண்ட் இருக்கு, குஜராத்ல கவர்மெண்ட் இருக்கு, அங்க கொடுக்கல BJP, தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. தமிழகத்தில் வளர்ச்சி மேம்பட வேண்டும், தமிழகத்தினுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என பார்ப்பவர் பிரதமர் மோடி. ஆனால் அவரை தரக்குறைவாக 28 பைசா என அழைப்போம் என்று சொன்னால், அப்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் சமீபத்திலே கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்குடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை ட்ரக் Udhayanidhi என்று அழைக்கலாமா? தமிழகத்திற்கு இத்தனை கோடியை கொடுத்திருக்கின்ற பிரதமரை நீங்கள் இப்படி விமர்சனம் செய்தால் ஒருபோதும் தரம் தாழ்ந்து நாங்கள் விமர்சிப்பவர்கள் அல்ல. ஆனால் உங்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் பிரதமரை தரக்குறைவாக விமர்சித்தால் அதற்கான பதிலடி நிச்சயமாக கிடைக்கும். தேர்தல் கமிஷன் நேற்று பல்வேறு நிபந்தனைகள், வேண்டுகோள்களை வைத்திருக்கிறார்கள். எந்த விதமான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடாது, ஜாதி மத மோதல்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, அத்தனை எச்சரிக்கைகள், அத்தனை வேண்டுகோள்களையும் நாங்கள் மதிக்கிறோம். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த 3 ஆண்டு கால ஆட்சி முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக இருக்கிறது. ஒரு பொருளை விடாம அத்தனை பொருளுக்கும் விலையேற்றம், சொத்து வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு. ஒரு ஏழை எளிய மக்கள், நடுத்தர குடும்பத்தினுடைய மக்கள் இன்னைக்கு பத்திரப்பதிவு ஆபீஸுக்கு போய் அவங்களோட சொத்தை வாங்கணும்னா கூட எத்தனை மடங்கு நீங்க உயர்த்தி இருக்கீங்க. தாங்க முடியாத சுமையில் தமிழகத்தினுடைய மக்கள் திமுக ஆட்சியில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, நடக்க போவது நாடாளுமன்ற தேர்தல். மத்தியிலே யார் அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். 10 ஆண்டுகளாக சிறப்பான ஆட்சி நடத்தியதோடு மட்டுமல்ல, இந்தியாவை பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக உலக அரங்கிலே ஒரு தனி இடத்தை பெற்றுக் கொடுத்திருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். தமிழகத்தில் மக்களிடம் நாங்கள் வைக்கின்ற ஒரே கேள்வி, அடுத்து பிரதமராக யார் வர வேண்டும் என நினைக்கிறீர்கள்? இன்னொரு புறம் இந்திய அலையன்ஸ் முழுக்க முழுக்க இந்த நாட்டிற்கு எதிராக தங்களுடைய சுயநலத்திற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. இன்னொரு புறம் தன்னுடைய செயலால், தன்னுடைய உழைப்பால் இந்த நாட்டை முன்னேற்றி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர். இதுதான் இந்த தேர்தலுடைய கேள்வி. இதை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரம் செய்யும். எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான கட்சிகளை நிறைவு செய்கின்ற பணியிலே கட்சியினுடைய அமைச்சர்கள், தலைவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். 19ஆம் தேதி 18 மாலை இங்கு ரோட் ஷோ முடித்துவிட்டு 19 சேலத்திலே பிரதமர் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அன்று அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள். தொகுதி பங்கீடு, வேட்பாளர்கள் தேர்வு என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. கூடிய விரைவில் 2-3 நாட்களுக்குள்ளாக அத்தனையும் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும்.
திமுக BJP மறைமுகமா பேச்சுவார்த்தை நடத்துது. இந்த டம்மி வேட்பாளர்களை BJP சாதகமாக போடுற மாதிரி திட்டம் இருக்கிறதா தகவல்.
ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுடைய வேட்பாளர் ஜெயிக்க வேண்டும். இந்த திரைமறைவு, அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறது. எங்கள் கட்சியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே பிரம்மாண்டமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியினுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். இந்த திரைமறைவு கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி எல்லாம் நிறைய மீடியாக்கள்ல வரக்கூடிய செய்திகளாக தான் பார்க்கிறோம். அது மீடியாக்காரங்க எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல.
கமலஹாசன் ஒரு விமர்சனம் தெரிவிச்சிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய வந்து என்ன மத்திய அரசு ஒரே கட்டமா ஏன் தேர்தலை நடத்தல அப்படின்னு.
அவருடைய புரிதல் எப்போதுமே அரைகுறையானது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது என்ன? ஒரே சமயத்தில் இந்த நாடு மாநிலங்களுக்கும் மத்தியிலேயும் தேர்தலை நடத்த வேண்டும். அதன் வாயிலாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் தேர்தல் நடக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கத்தின் பணிகள் பாதிக்கப்படுகிறது, மாநில அரசாங்கத்தின் பணிகள் பாதிக்கப்படுகிறதுங்கிற காரணத்தால வைத்திருக்கக்கூடிய ஒரு ஐடியா அது. ஒரே நேரத்துல தேர்தல் நடத்தணும்னா நீங்க அந்த அளவுக்கு நம்மளோட படைகள், தேர்தல் கமிஷனுடைய அலுவலர்கள், இவங்களை 5 வருஷத்துக்கு நடக்கிற ஒரு எக்ஸசைஸ்க்காக ஒரே நேரத்துல அத்தனை பேர்த்தையும் வேலைக்கு எடுத்து ட்ரெயின் பண்ண முடியாது. ரெண்டாவது, பாதுகாப்பு படை வீரர்களுடைய மூவ்மெண்ட். இவ்வளவு பெரிய நாடு, இத்தனை கோடி மக்கள் இருக்கின்ற இடத்துல ஜனநாயக ரீதியாக நியாயமான முறையில தேர்தல் நடத்தணும்னா அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதற்கென்று மற்ற வேலைகளை பண்ண வேண்டியிருக்கு. சோ நம்ம ஒரே நேரத்துல மத்திய அரசு தேர்தலை நடக்கிறதுக்கு இத்தனை பேசஸ் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சுதான் ஒரே வேலையா முடிஞ்சிடும். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான். தமிழ்நாட்டுல பாருங்க, இப்ப மத்தியில தேர்தல் வருது, மாநிலத்துல அரசாங்கத்தினுடைய பணிகளோ மற்ற பணிகள் எல்லாமே ஸ்தம்பிச்சிரும். எந்த விதமான புது திட்டங்களோ புது கொள்கை முடிவுகள் எடுக்க முடியாது. அப்ப கிட்டத்தட்ட 2-3 மாதம் நாம் தமிழகம் நம்ம ஏரியாவில தேர்தல் முடிஞ்சா கூட நாம ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்கிறோம். இதுதான் நடைமுறை சிக்கல். நடைமுறை யதார்த்தம் என்பது புரியாதவர், புரிந்து கொள்ள முயற்சிக்காதவர் திரு கமலஹாசன் அவர்கள். அதனாலதான் அவரு மக்களை சந்திக்க முடியாம எனக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்தா போதும், நான் யாரையும் பார்க்காம உங்க தயவுல மேல போறேன்ட்டு போறாரு.
அதை வரப்போ ஸ்பீச்
ஸ்பீச் இல்லைங்க, ஒன்லி ரோட் ஷோ. வருவாரு, வந்து மக்களை பார்த்துட்டு நிறைவடைஞ்சதுக்கு அப்புறம் போறாரு.
தேர்தல் செலவு கணக்கில் கொண்டு வருவாங்க.
தேர்தல் செலவு கணக்குல இது வராது. ஏனென்றால் இது கட்சி நடத்துகின்ற நிகழ்ச்சி. வேட்பாளர் அறிவிக்கப்படல. வேட்பாளர் வேட்பு மனுவை தாக்கல் செய்த தினத்திலிருந்து தான் வேட்பாளர் செலவு கணக்குக்கு அது வருமே தவிர, இப்போது வரக்கூடியது என்பது கட்சி ஏற்பாடு செய்கின்ற நிகழ்ச்சி. இது வந்து தேர்தல் கணக்குல வராது.
சேலம் கூட்டத்தில் வந்து வேட்பாளர் அறிவிப்பதற்கு வாய்ப்பு
இன்னும் 2 நாள் தானே இருக்கு, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சு. ஏன்னா சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியோட மீட்டிங் வந்து அதுக்கப்புறம் தான் நடக்கும். அதுக்கப்புறம் தான் வேட்பாளர்கள் தேர்வு வரும்.
இது வரைக்கும் எவ்வளவு?
விருப்ப மனு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல எவ்வளவு வந்திருக்குன்னு எனக்கு தெரியலீங்க. அது மாநிலத்துல தலைவர் இவங்களுக்கு தான் தெரியும். நிறைய இடத்துல வாங்கினாங்க. நான் நம்பர் எவ்வளவுன்னு கேட்டுக்கல. ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்திருக்கிற நம்பர்ஸ் தனியா கொடுத்தாங்க. டோட்டல் பண்ணி நான் கேட்கல.
தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சிகள் ஒரு பெரிய அளவில் கையில் எடுத்து பிரதமருக்கு எதிரான தேர்தலில் ஏற்படும்.
தேர்தல் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி இதை விமர்சனம் வைக்கிறாங்க? எதுக்காக இந்த தேர்தல் பத்திர நடைமுறை கொண்டு வரப்பட்டது? கருப்பு பண புழக்கம், தொகையாக அரசியல் கட்சிகளுக்கு கோடிக்கணக்கிலே நிதி அளிப்பது, இவற்றையெல்லாம் தடுப்பதற்காக பல்வேறு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளின் அடிப்படையில தான் தேர்தல் பத்திரத்திற்கான புதிய நடைமுறையை மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இத்தனை நாள் வரைக்கும் யாரு யார் யாருக்கு எத்தனை கோடி எந்த பணம் கொடுத்தாங்கன்னு எந்த கணக்கும் கிடையாது. இதை சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்தோம். இதுல மற்ற அரசியல் கட்சிகள், எங்களுடைய உள்துறை அமைச்சர் அழகா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. நாங்க எவ்வளவு தேர்தல் பத்திரத்துல வாங்கியிருக்கோம் நாங்க சொல்றோம். மத்த கட்சிகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அதையும் சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி 3 வருஷ காலம் ஆட்சிக்குள்ளாக இவ்வளவு வாங்கியிருக்கீங்களே, நீங்க என்ன விமர்சனத்தை வைக்கிறீங்க? மக்களுக்கு தெரியும், அரசாங்கத்தின் ஒவ்வொரு திட்டங்களும் நேரடியாக அவர்கள் வங்கி கணக்கிற்கு வருகிறது. 10 வருட காலத்துல மிகப்பெரிய மாற்றம் என்பது நடந்திருக்கிறது. ஏழை எளிய மக்கள் யாருக்கும் பணம் கொடுக்காமல் மத்திய அரசின் திட்டத்துல, மாநில அரசுன்னு தப்பா புரிஞ்சு கூடாது. ஏன்னா மாநில அரசோட கணக்குக்கு போனீங்கன்னா அது வேற கணக்கு. பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்றதுக்கு யாராவது கிட்ட பணம் கொடுத்தாங்களா? இன்னைக்கு இலவசமாக ரேஷன் கடைகளில் அரிசி கோதுமை கொடுக்கறாங்க, யாருக்காவது பணம் கொடுக்கறாங்களா மக்கள்? முத்ரா லோன் வாங்குறதுக்கு யாருக்காவது பணம் கொடுக்கறாங்களா? ஸ்வநிதி தெருவார வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய், லட்சக்கணக்கான வியாபாரிகள் தமிழ்நாட்டுல வாங்கியிருக்காங்க, யாருக்காவது பணம் கொடுத்தாங்களா? மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களை இவ்வளவு வெளிப்படையாக நேரடியாக பயனாளிகளுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருப்பது மத்திய மோடி அவர்களுடைய அரசு. அதனால் இந்த ஒரு தெளிவான வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மீது எப்படியாவது ஒரு கழகத்தை சொல்ல முடியுமான்னு தேர்தல் பத்திரத்தை சொல்றாங்க. அது திருப்பி சொல்கின்ற கட்சிகளை கேள்வி கேட்டால் அவர்களிடம் பதில் இல்லை.